பாரு கரெக்டாக வந்து
ஹாய் ஹாய் ஹாய்.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
வாடா கட்டி கொடுங்க ப்ரோ.
பாரு.
என்னைய மட்டும் கட்டி பிடிக்கல, அவளை மட்டும் கட்டி பிடிக்கல.
ஐயோ நீ கட்டி பிடிச்சினா நீ வலிச்சுதான் அல்ல உள்ள போடாம களவாணி போயிலே.
ஓடி உட்காரு மாலே.
ஈடா உனக்கு உள்ள வந்து விஷத்தை வச்சு கொடுக்குறேன் இரு.
ஐயா கட்டி பிடிக்கலாமா? ஐயோ
அந்த பக்கம் ஒழுகுது. ஐயோ அநியாயமா கொலகேசுல உள்ள ஒரு ஆளு போகுது.
ஐயோ கட்டி
ஆமா, இந்தியாவுக்கு ரெண்டு சதா அடிச்சு. நான் பொம்பளை இல்லை ப்ரோ.
நீங்க
ஐயோ நீங்க ட்ரெஸ் பட்டனை மொதல் பூட்டுங்க.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகு மணி
நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி உன் புருஷன் முன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மை, யாரு வச்ச மை இது நான் வச்ச மை, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வா.
லாலாக்கு டோல் டப்பிம்மா,
ஏன் சிரிக்கிறாரு?
இப்பதானே கட்டி பிடிக்கலாம்.
ஏங்க சிரிக்கிறீங்க?
அப்புறம் டாலாக்கு டோல் டப்புமா.
குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா? குத்தால அருவியில குளிச்சது போல்.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
என்ன நீ என்ன தோல் கட்டியாடா வேலை ஆகுற? நான் இப்ப கட்டி பிடிக்கலாம்னு சொல்லி தான்டா நான் வந்தேன்.
உன்னை அந்நிய ஒன்னியமா இருக்க விடவே மாட்டேன்.
என் பாவம் நீ சும்மாவே விடாது.
அண்ணி முன்னியம்மாவா?
நீ வந்து வந்துட்டாலும் அந்த பிள்ளை ஜெயா,
ஆ என்னங்க?
செய்ய வரியா?
ஜெயா, இந்த நடிகனை உனக்கு பிடித்திருக்கிறதா?
ம் ஆஹா is it? எனக்கு பேசிக்கலி கதகளி பொத்தகளி எனக்கு எந்த ஆம்பளையும் பிடிக்கல.
என்னத்தா சொல்ற?
என்னமோ தெரியல, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
என்ன
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கே.
ஐயா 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 ஐயா
மூதேவி இப்படியே அடிச்சு செத்து போயிடாத மூதேவி.
அவன் வீட்டில் அப்பத்தா கூட அவனுக்கு முன்னாடி நின்று கஞ்சி ஊத்தாது.
ஏன்
அவன் மூஞ்சிய பாரு, காரி மீனை திண்ட கண்டங்கருவ பாம்பு எங்கேனே இருக்கேன்.
அழகா இருக்காருல்ல? அழகா. ஐயோ
கண்டங்கருவ பாம்பு நீ.
ஏன் உள்ள ஓடி போயிட்டாரு?
வாமா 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 பல்ல ஈனா போமா.
வர முடியாது போயா.
வாமா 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 வரல ஈனா போமா.
நூறு ரூபா சுத்தி பார்த்து சுத்தி பார்த்து நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா சுத்தி பார்த்து நூறு ரூபா நூறு ரூபா.
ஏய் ஏய், நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
நீ தொடாத ஓடுறா.
நான் தரவா?
சுத்தி பார்த்து சுத்தி காசு நூறு ரூபா சுத்தி பார்த்து
என்னது, என்ன பண்றாப்புல? நீங்க போடுங்க.
சுச்சியை போட்டோன்னே அவன் ஜாக்கி ஏத்துறியான் பாரு.
சுத்தி பார்த்து நீ ஓடுறா. சுத்தி பார்த்து சுத்தி
ஐயோ
ஏ எடுத்தது இதுல
பார்த்து நூறு ரூபா சுத்தி பார்த்து பக்கத்துல வந்து தொடுங்க. குளிர் நேரம் கம்பா போடு.
சரியா, அவனை ஒரு மாதிரி அவன் சொல்றேன், உன்னைய சொல்றேன், இந்த மாதிரி அவன் சொல்றேன்.
ரெண்டு பேரும் பத்து நிமிஷம் உள்ள வாங்களே.
வேணாம், ராங் நம்பர்.
பத்து நிமிஷம் ரூமுக்குள்ளையா?
ப்ரோ நீங்கள் ஆடுவீங்களா ப்ரோ?
ஆ
ஒரு குத்தாட்டம் போட்டு போங்க, நூறுரூவா தர்றேன்.
ஏங்க என்ன அப்படி சொல்றீங்க? அவரை போய் ஆடுவீரா கேக்குறீங்க?
ஏன் இவங்க ரெண்டு பேரும்
அவர் உருண்டையா இருக்காரு, எப்படி ஆடுவாரு?
அப்படி ஆட்டுவேன் தம்பி, உளுந்த மட்டும் ஆட்டி விட்டு போ.
ஏங்க நீங்க ஆடு. இது என்னடா அது?
என்னடா காக்காடா தண்ணியில விழுந்தது உழுப்புன மாதிரி இருக்கு.
நீ உளுந்த மட்டும் ஆட்ட சொன்னீங்க.
எப்படி
என்ன ப்ரோ?
அண்ணே நீர் யானை மாதிரியே இருக்குடே.
ஏங்க எப்படி பத்து நாள்ல டெலிவரி ஆயிருமா? ஏங்க என்ன பத்து நாள்ல டெலிவரி ஆயிருமா?
செய்யா, அவன் அவன் தொப்புள்ள என்னமோ சீனி வீடு வச்சது மாதிரி இருக்கு.
கோழி குண்டு மாசமா இருக்கீங்களா?
இல்ல ஒன்பது மாசம் தானே.
அப்புறம் மட்டும் பெருசா இருக்கு.
ஒரு குத்தாட்டம் போட்டு போங்க ப்ரோ.
சிங்கிலி மணி சிங்கிலி மணி சிரிச்சு விட்டா
ஏய் ஏய் போட்டேன்னு வச்சுக்கோ, வேற பாட்டு பாடும்போது ஆளுல பாரு.
நல்ல பாட்டு அது பாடு. சிங்களமணி சிங்கள
சிங்கள மணி சிங்கள மணி
ஏய்
ஆ
கீழே தொங்குற மணி
வாயில அடிக்கல அவனை சொப்புன்னு.
சிரிச்சு விட்டா அவன் அனியா.
அஞ்சு மணி அஞ்சு மணி திக்கிலி பொக்கு திக்கிலி பொக்கு.
வே வே வேற வேற பாட்டு வேற பாட்டு பாடுங்க, வேற பாட்டு. ஏய் ஏய் லூசு பையல, நல்ல பாட்டா பாடியா, நல்ல பாட்டா பாடு. ஆள் பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க, டீசெண்டா.
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு அம்னா இருக்கு ரத்த கொதிப்பு கடல பருப்பு உளுந்த பருப்பு பாசி பருப்பு.
ஏய் ஏய் ஏய், வியாபாரம் பண்ற விட்டு பாட விட்டா அப்படித்தான்.
வண்டி வந்திருக்கா, வண்டி வந்திருக்கா, பாசி பருப்பு வண்டி வந்திருக்கா.
ஐயோ
என்ன எல்லாம் பைத்தியமா இருக்கு. நான்
ரத்த கொதிப்பு கொல்ல பருப்பு உளுந்த பருப்பு
உளுந்த பருப்பு கால் கிலோ, பாசி பருப்பு அரை கிலோ.
அதுதான் பேசுனா எச்சி தெரிக்குது, நீ பேசினாலும் எச்சி தெரிக்குது.
உளுத்த பருப்பு தவளை பருப்பு ரத்த கொதிப்பு.
மிஸ்டர் உருண்டை,
ரெண்டு பேருக்கு டியூட்டி முடிஞ்சு உள்ள வாங்கடா.
மாமா
அவரோட சாமான தூக்கிட்டு போக சொல்லுங்க மொத.
மதுரை மறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மதுரை மாதிரி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மச்சானு வச்சுக்கடி முந்தானே முடிச்சிடலாம் தான்.
இல்ல இப்ப என்னம்மா இப்படிங்காரு, என்ன தரா?
அவளே முடிஞ்சு அந்த பிள்ளை வாழ்க்கையே அவளை ஒரு மாதிரி ஆக்கிட்டேன்.
மாமா
ஐயோ என் ராசா, என் ராசா.
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஆமா, உனக்கு தானே வெக்கமா வரும். என் தம்பி என் சிங்க குட்டி உன் வாழ்க்கையை நாசம் எடுத்துட்டாரே. ஐயோ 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 ஐயோ.
ஐயோ, ஒரு பாலியல் பாலியல் பலகாரம் பண்ணிட்டாரு.
பாலியல் பலகாரமா? வா, ஊருக்குள்ள சுட்டுட்டு வித்துட்டு வருவோமா?
முடிஞ்சு, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஐயோ தம்பி, அப்பா ரொம்ப சங்கடப்பட போறாரு தம்பி.
அப்பாட சொல்லிடுறாத, ரொம்ப அசிங்கம்.
உங்க முன்னாடி செஞ்சோம்னு சொல்லிடாதீங்க.
சொல்லவே மாட்டேன். அப்படி ஒரு காரியம் பண்ணலாமா தம்பி? ஆனா நம்ம குடும்பத்திலேயே அண்ணன் தம்பி நாலு பேர்த்துல நீ ஒரு ஆள் சிங்க குட்டி தம்பி.
நாலு பேரா
யாருமே செய்யாதத இவ்வளவு கூட்டத்துக்குள்ள நீ ஒரு ஆளு.
என்ன செஞ்சிருப்பாரு?
அவன் உன்னைய சொல்றேன்,
நீ மூடு.
இவன் மயிர் மக திருந்த மாட்டான். நான் அவன் நன்மை தானே சொல்றேன். அவன் சொல்றேன் ஜெயா, என்னைய வந்துட்டு உன்னைய சொல்றேன்.
என்ன சொல்றியா?
உன் புருஷன் இல்லாதப்ப அவன் சொல்றேன், உன்னைய அப்படியே அவன் சொல்றேன், இவன் சொல்றேன்.
என்ன சொன்னியா? அப்படியே என்ன சொல்றியா?
உன் போமாக்கிட்டு மயிர்.
மயிரா மயிர் நான் சொன்னேன். உன்னை போட்டேன்னு வச்சுக்கோ தொப்புடி.
ஆ போனோம்னு தான் சொன்னேன்.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெண்ட வேலையா
வேற வேற தண்ணி கருத்துருச்சு பாருங்க.
தண்ணி கருத்துருச்சு அங்க தவள சத்தம் கட்டு.
ஊரும் உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிரு. அடதன்னானா நானே.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் maruthamani அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார். ஏ துண்டு வேணாம், அவன் திருந்த மாட்டேன். maruthamani அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார். கை தட்டுங்க தான். போதும் போதும் போதும். சொல்லி தட்டுறது எனக்கு நல்லதே இருக்கு.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடி.
சீவசமாதி அடைஞ்சிருவேன்.